அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SATHU MEDIA. நான் உங்கள் சந்தோஷம். இன்றைக்கி நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் ஐயா துரைமுருகன் அவருடைய மகன் ஆனந்த் வீடுகளில் இன்றைக்கி இடி சோதனை நடக்குது. என்ன வழக்கு? 2019 ஒரு 11 கோடி ரூபா வேறு ஒருத்தர் வீட்டில் பிடிப்பட்டதை வச்சு இன்றைக்கி வீடுகளில் சோதனை போடுறாங்க. இது ஒரு பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு செய்கிற ஒரு வேலையாக தான் தெரியுது. ஏன்னா நாட்டில் யார் ஊழல் பண்ணல? தேச தலைவர்கள் அரசியலுக்கு வர்றதே ஒரு 4 காசு சம்பாதிக்க தான். 4 காசு சம்பாதிக்க தான் அரசியலுக்கு வராங்க. யாராவது கம்மியாக சம்பாதிச்சவங்க நாட்டில் இருக்காங்களா? 30 மந்திரி, 33 மந்திரி, 33 மந்திரியும் ஊழல் பண்ணுற ஒரு இடத்துல நீங்கள் 3 மந்திரியை மட்டும் கை வச்சுருக்கீங்க. அதில் இவர் துரைமுருகன், பொன்முடி, செந்தில் பாலாஜி. இதில் செந்தில் பாலாஜிலாம் ஒரு மிகப்பெரிய தியாகி. அதிமுக ஆட்சியில் மந்திரியாக இருந்து சம்பாரித்த பணத்தை மொத்தத்தையும் அப்படியே அதிமுக தலைமையை கொடுத்து, தலைமைக்கு கொடுத்து குளிரூட்டியவர். அந்த காரணத்துக்காக தான் திமுகவில் மந்திரி பதவி கொடுத்தாங்க. அது எந்த வகையிலையும் தவறாமல் சம்பாரித்த காசை அப்படியே திமுக தலைமையிட்ட கொடுத்துட்டு ஒரு தியாகியாகவே வாழ்ந்தவர். அவரை பிடிச்சி ஒரு வருஷம் உள்ளார வச்சிங்க. அது மாதிரி ஐயா பொன்முடி, இங்கே தமிழ்நாட்டில் ஐயா பொன்முடியை விடவும் துரைமுருகனை விடவும் பெருமளவு சம்பாதிச்சவங்களாம் நிறையா இருக்காங்க. ஜெயலலிதா சம்பாதிக்காததா? 5 வருஷத்தில் 1 ரூபா சம்பளத்தை வாங்கிட்டு 5000 ஏக்கர் நிலத்தை வாங்கியிருந்தாங்க. திரும்புகிற பக்கமெல்லாம் பிரம்மாண்டமான மாட மாளிகைகளை கட்டி குமிச்சாங்க. வழக்கு என்ன? 64 கோடி ரூபா வழக்கு. அரசியல்வாதிகள், தேச தலைவர்கள் எப்போதுமே 5000 கோடி ரூபா சொத்தை வெறும் 50 லட்ச ரூபான்னு காட்டுவான். அதையும் ஏற்றுக்கிட்டு வழக்கு போட்டிங்க, சரி. அதுக்காக தண்டனை கிடச்சிதா? இந்திய அதிகாரிகளாலும் இந்திய சட்டத்தாலும் ஒரு மயிரும் பிடுங்க முடியாது என நிரூபித்து விட்டு போனவர் புரட்சி தலைவி. கடைசி வரை அவர் கிட்டவே நெருங்க முடியல. இப்போ துரைமுருகன் மேலே நடவடிக்கை எடுக்கிறீங்க, பொன்முடி மேலே ஆக்ஷன் காட்டுறீங்க, செந்தில் பாலாஜி மேலே, தியாகி செந்தில் பாலாஜி மேலே பாய்ச்சல் காட்டுறீங்க. இவங்களை விட அதிகமாக சம்பாரித்தவங்க, ஜெயலலிதாவுக்கு சமமாக சம்பாரித்தவங்க திமுகவில் 15 பேர் இருக்காங்க. அதில் 2 பேர் தான் துரைமுருகனும் பொன்முடியும்.
தேசத்திற்காக சேவை செய்ய வந்தவங்க மேலே கை வைக்கிறது என்ன நியாயம்? ஒரு பக்கம் ஊழல் அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்க முடியாத அளவிற்கு சட்டத்தை திருத்தினீங்க. ஒரு அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்கணும்னா அவங்களுக்கு மேலதிகாரி விட்ட பர்மிஷன் வாங்கணும். அப்போ எல்லாம் கூட்டு கொள்ளையர்கள், ஒருத்தனுக்கு ஒருத்தன் பர்மிஷன் தரமாட்டான், வழக்கே போட முடியாது என்கிற சூழ்நிலையை உருவாக்குனீங்க ஊழலுக்கு ஆதரவாக. ஏன் நீங்கள் மட்டும் என்ன யோக்கியமாக இருக்கீங்களா? எங்கள் தலைவர் ஸ்டாலின் எந்த அளவுக்கு உங்களுக்காக பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்துருக்காரு? உங்களுடைய பினாமி தானே அதானி. உங்களுக்கு குடும்பம் இல்லை, பொண்டாட்டி பிள்ளை இல்லை, ஆனால் உங்கள் சார்பாக பல லட்சம் கோடி ஆட்டையை போட்டவர் அதானி. தமிழ்நாட்டில் தரம் குறைஞ்ச நிலக்கரியை பல மடங்கு விலை வச்சு கொடுத்ததன் மூலம் பல்லாயிரம் கோடி ஆட்டையை போட்டவர். அதை எங்கள் ஸ்டாலின் வற்புறுத்துறாரா? என்னைக்காவது உங்கள்கிட்ட வந்து அதானி மேலே வழக்கு போடணும்னு சொல்லியிருக்காங்களா? பல்லாயிரம் கோடி தமிழ்நாட்டினுடைய வரி பணத்தை ஆட்டையை போட்டவன் அதானி. சரி, நம்மளும் திருடுறோம். சரி, பிரதமரும் அவருக்காக இல்லைனாலும் அவர் கூட்டாளிக்காக திருடுறாரு. சரி, திருடிட்டு போங்கன்னு விட்டாச்சு. அதுக்கப்புறமும் எங்கள் மந்திரிங்க மேலே கை வைக்கிறது என்ன நியாயம்? காலையிலேருந்து சோதனை நடக்குது. இப்போ துரைமுருகன் பையன் வீட்டில் சோதனை நடந்துச்சு. இப்போ துரைமுருகன் வீட்டிலேயே சோதனை நடக்குது. இது நியாயமற்ற போக்கு இல்லையா? அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 3 மந்திரிங்க, 3 பேரும் தமிழர்கள். டம்மி துறையை கையில் வச்சுருக்காங்க. கொஞ்சம் பெருசாக வருவாயெல்லாம் ஈட்ட முடியாது, அதெல்லாம் ஏற்கனவே சம்பாரிச்சது. பவர்ஃபுல் துறை முழுக்க 11 தெலுங்கு மந்திரிங்கிட்ட இருக்குது. தெலுங்கு மந்திரிங்களை கை வைக்க மாட்டேங்கிறீங்க. அதுலேயும் வந்து தயவு தாட்சண்யம், தமிழர்களுக்கு ஒரு நியாயம், தெலுங்கர்களுக்கு ஒரு நியாயமாக. ஏவா வேலுக்கிட்ட தமிழ்நாட்டினுடைய பவர்ஃபுல் மந்திரி ஃபுல்லாக இருக்குது. காசை மொத்தமாக அடித்து தூக்குற மந்திரின்னா ஏவா வேலுக்கிட்ட இருக்கிற சாலை போக்குவரத்து துறையும் பொதுப்பணித்துறையும் தான் அடித்து தூக்குற மந்திரி. இன்னும் ஒரு மந்திரி KN Nehru. KN Nehru அவர் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, சரியான போடு போடுற துறை அதுதான். 4000 கோடி சென்னைக்கு ஒதுக்குனது எங்கே போச்சுன்னே தெரியலன்னு எல்லோரும் வெள்ளை அறிக்கை கேட்டாங்க. கடைசி வரைக்கும் அது வெள்ளத்தில் போயிடுச்சு. அவர் இவன் நம்ம பொன்முடி துரைமுருகனை விட பல மடங்கு கூடுதலாக, சில மடங்கு கூடுதலாக சம்பாரித்தவர். இவங்கெல்லாம் லட்சம் கோடிக்கு பொருள் ஈட்டுனா அவங்க பல லட்சம் கோடி சம்பாரித்தவர் KN Nehru. இத்தனைக்கும் மிளகாய் வியாபாரி அவங்க அப்பா, அவங்க குடும்பம் மிளகாய் வியாபாரி பல லட்சம் கோடி சம்பாதிக்க முடியுதுன்னா அது ஒரு பாராட்டுக்குரியது தான். அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலை. ஏவா மேலு இவங்க பொன்முடி துரைமுருகனை விட தாண்டின சம்பாத்தியம் சம்பாரித்தவர், விசில் அடிச்சுக்கிட்டு இருந்தவர், கண்டக்டரு, பஸ்ஸில் விசில் அடித்தவர் இன்றைக்கி இவங்களெல்லாம் தாண்டி லட்சம் கோடிக்கு மேலே சொத்து சேர்த்துருக்காரு. இன்றைக்கும் தினசரி மீட்ரு ஓடிக்கிட்டே இருக்குது. அவங்க கிட்டக்க போகல. மூர்த்தி மதுரையில், அவர் பத்திரப்பதிவுத்துறை, நாட்டில் பொதுப்பணித்துறைக்கு இந்த பொதுப்பணித்துறை, நகர வளர்ச்சித்துறை, இதுக்கு சமமாக அடுத்தது ஒரு துறை இருக்குன்னா பத்திரப்பதிவுத்துறை தான். ஒரு சார் பதிவாளரை பிடிச்சாலே ஒரு 5000 கோடிக்கு கைப்பற்றலாம். ஆனால் கைப்பற்றினீங்களா? அந்த மாதிரி அடித்து தூக்கிட்டு இருப்பார். ஒவ்வொருத்தனும் கரெக்டாக பட்டுவாடா பண்ணிகிட்டு இருப்பான். மாதம் மாதம் சார் பதிவாளர்கள் எல்லா பகுதியிலேருந்து இவ்வளோ ரேட்டில் தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறப்ப தெலுங்கு மந்திரிகள் தான் பவர்ஃபுல் மந்திரிகளாக இருக்காங்க. அவங்க மேலெல்லாம் கையை வைக்காமல் தமிழர்கள் மேலே வன்மம் காட்டுறது ரொம்ப வருந்தத்தக்கது. அதோட நம்ம திமுக எம்பிக்கள் என்னைக்காவது பாராளுமன்றத்தில் உங்களுக்கு எதிராக பேசியிருக்காங்களா? அதானி பலாயிரம் கோடி ஆட்டையை போட்டார் தமிழ்நாட்டு வரி பணத்தை, தரமற்ற நிலக்கரியை கொடுத்துட்டு பல்லாயிரம் கோடி அடிச்சுட்டு விட்டார். அதனால் அது மேலே வழக்கு பதியணும், விசாரணை நடத்தணும்னு சொல்லியிருக்காங்களா? சரி, பள்ளி கல்வித்துறைக்கு 2000 கோடி ஒதுக்க வேண்டியது இருந்துச்சு, நீங்கள் தரல, அதுக்காக கொஞ்சம் சத்தமாக பேசியிருப்பாங்களா? அமைதியாக இருந்துட்டு வந்திருக்காங்க. அது மாதிரி தமிழ்நாட்டுக்கான நிதியை நீங்கள் தர்றதே இல்லை, இருந்தாலும் நாங்கள் கேட்குறதில்ல. எங்கள் எம்பிக்கள் அமைதியாக போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி வெள்ள நிவாரணத்துக்கு நாங்கள் 15,000 கோடி கேட்டால் நீங்கள் 150 கோடியை கொடுப்பீங்க. அதுக்காக நாங்கள் வேகமாக பேசியிருக்கோமா? தமிழ்நாட்டிலேருந்து எதுவும் பேசினதில்லை. என்ன காரணம்? எங்கள் எம்பிக்களில் பாருங்கள், யாராவது கோபக்காரவங்க யாராவது இருக்காங்களா? பல லட்சம் கோடி சம்பாரித்த நேரு, உலகத்தரத்திலேயே மிக உயர்ந்த கார்லாம் வச்சுருக்க நேரு, தன்னை குடும்பத்துக்கு அடுத்த தன்னுடைய பிள்ளைங்களுக்கு ஒரு சிவப்பு விளக்கு பொருந்தின வண்டியில் போகணும், வீட்டுக்கு ஒரு மரியாதை வேணும். எவ்வளோ தான் பணம் இருந்தாலும் உயர்தர கார் இருந்தாலும் வீட்டுக்கு இன்னும் ஒரு மரியாதை வேணும்னா நம்ம புள்ள எம்பி ஆகணும்னு சொல்லி எம்பி ஆக்குனவர், பணத்தை வாரி இறைச்சி எம்பி ஆக்குனவர் நேரு, நேருவோட பையன். அதே மாதிரி இந்த பொன்முடி ஆக்குனார், இந்த முறை சீட்டு கொடுக்கல உங்கள் வேலைப்பாட்டுனால. துரைமுருகன் தான் இவ்வளோ காலேஜ் இருக்குது, இவ்வளோ சொத்து இருக்குது, இருந்து என்ன பயன்? நம்ம பிள்ளையும் ஒரு சிவப்பு விளக்க சுழலை போகணுங்கிற ஆசையில் எம்பி ஆக்குனவங்க. இவங்கெல்லாம் வந்து பெருமைக்காக எம்பி ஆனவங்க. அவங்க உங்களுக்கு எந்த வகையிலையாவது தொந்தரவு கொடுத்துருக்காங்களா? 30 மந்திரி ஊழல் பண்ணுற, 33 மந்திரியில் 33 மந்திரி ஊழல் பண்ணுற ஒரு மாநிலத்தில் நீங்கள் 3 பேர் மேலே மட்டும் நடவடிக்கை எடுத்தால் என்ன அயோக்கியத்தனம்? இது அயோக்கியத்தனம் இல்லையா? இவங்களை விட அதிகமாக சம்பாதிக்கிறவங்க முழுக்க இந்த தெலுங்கு மந்திரிங்க தான். அவங்க கிட்டக்கே போகல. ஸ்டாலின் மகன் டிசைன் டிசைனாக படம் எடுத்தார். நயன்தாரா வச்சு படம் எடுப்பார், ஹன்சிகா வச்சு படம் எடுப்பார். 40,000 ரூபாயில் டிஷர்ட்டு இதெல்லாம் ஏதுன்னு என்னைக்காவது போய் விசாரணை நடத்திருக்கீங்களா? ஸ்டாலின் மருமகன் 4.5 கோடிக்கு வாட்சி, கிட்டத்தட்ட 7.5 கிலோ தங்கத்தினுடைய விலை, 4 கோடி ரூபா அவங்க குடும்பத்தில் வச்சுருக்க கார்லாம் 4 கோடி ரூபா காரில் போகிறாங்க. என்னைக்காவது விசாரிச்சிருக்கீங்களா?
அப்படி இருக்கும்போது இந்த அமைச்சர்கள் தேச தலைவர்கள் மீது, தேச தலைவர்களான பொன்முடி மீதும் அப்பாவி தியாகியான செந்தில் பாலாஜி மீதும் துரைமுருகன் மீதும் நடவடிக்கை எடுப்பது என்பது முழு அயோக்கியத்தனம். ஆனால் எனக்கு என்னமோ இன்னும் ஒரு யோசனையும் தோணுது. ஈடியை நாங்கள் ஏற்கனவே பிடிச்சிட்டோம். பழனியில் வச்சு 20 லட்ச ரூபா வாங்கின வழக்கில் கையும் களவுமாக பிடிச்சிட்டோம். அவங்களுடைய குடுமி எங்கள் கையில் இருக்குது, எங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறை கையில். அதனால் இடி வந்து இவ்வளோ நாளாக பதுங்கி இருந்துச்சு. அந்த பிடிப்பட்டதுக்கப்புறம் இப்போ பாயிறதை பார்க்கும்போது உண்மையிலேயே பாயுதா இல்லை நாடகம் ஆடுதா? நாங்கள் இப்படியே உட்காந்துருந்தா எங்களை யாராவது தப்பாக நினைப்பாங்க, அந்த பழனியில் மாட்டினதுக்கப்புறமா தான் நம்மளை அடங்கிட்டோம்னு நினைப்பாங்கங்கிறதுக்காக சும்மா பாவனை காட்டுறீங்களாங்கிறத இன்னும் 2-3 நாளில் தெரிஞ்சிடும். அதோட தமிழ்நாட்டில் அதிகாரிகளை பிடிச்சாலே இன்றைக்கி பணத்தை பிடிக்க முடியாதுங்கிற சூழ்நிலை இருக்குது. தமிழ்நாட்டில் 10 லட்சம் அரசு ஊழியர்கள் தினசரி திருடுறான். அதில் 500 கோடியிலேருந்து 5000 கோடி வரைக்கும் சொத்து சேர்த்தவன் 1 லட்சம் பேர் இருக்கான். அதுக்கு மேலேயும் சொத்து சேர்த்தவன் இருக்கான். யார்? இந்த சார் பதிவாளர்கள், பதிவாளர் துறை, பதிவுத்துறை, அதே மாதிரி பொறியியல் துறை, மாநகர பொறியியல் துறையினுடைய தலைமை பீடங்கள், காவல்துறையினுடைய தலைமை பீடங்கள். இன்னும் ஈடியை பிடிச்சோம்னா ஒரு ஒரு அதிகாரிட்டையும் 20,000 கோடியாவது சிக்கும். உங்களுக்கு ஒரு 1000 கோடி ரூபா வாங்கி கொடுத்துருந்தானா அவன் 1 லட்சம் கோடியாவது அடிச்சிருப்பான். அடிச்சுட்டு தான் உங்களுக்கு ஒரு 1000 கோடி ரூபா அதிகாரிகளை வியாபாரிகளை மிரட்டி பணம் வாங்கி கொடுத்துருப்பான். அந்த அளவுக்கு போக்கிறீங்க. அவனோட்ட அவ்வளோ பணம் இருக்கும். அதை பற்றி என்றைக்காவது அக்கறை எடுத்திருக்கீங்களா? இப்படி நாடே வந்து ஊழலில் திளைக்கும் போது தேச தலைவர்களான துரைமுருகன் மீதான நடவடிக்கை என்பது சற்று ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று தான். சட்டத்தை வீக்னஸ் ஆக்கி சட்டத்தால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாதுன்னு தெரியுது. லட்சம் கோடிக்கு ஊழல் பண்ணாலும் 4 வருஷம்தான் தண்டனை கொடுக்க முடியும். சொத்தை பறிமுதல் பண்ணுறதுக்கும் ஒன்றும் வாய்ப்பு இருக்குதான்னு தெரியல. இதோட நீங்கள் என்ன ஊழலுக்கு எதிரான ஆளானா நீங்கள் உங்கள் சார்பாக அதானிக்கு சொத்து சேர்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதோட போச்சா? இந்திய வரலாற்றில் இந்திய முதலமைச்சர்கள்லே பெரும் சொத்து சேர்த்தவர் நம்ம சந்திரபாபு நாயுடு அண்ட் சன். நீங்களே சொல்லியிருக்கீங்க அப்பா மகன் திருடுறான்னு. இந்தியாவிலே மிகப்பெரிய சொத்து குமிச்ச ஊழல் பெருவழிகள்னா சந்திரபாபு நாயுடு அவருடைய மகனும் தான். அவங்களோட நீங்கள் கூட்டணி வச்சுருக்கீங்களா? நாங்கள் தேச தலைவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லலை. அரசியல்வாதிகள் அரசியலுக்கு வருவது, தேச தலைவர்கள் அரசியலுக்கு வருவது 4 காசு சம்பாதிக்க தான்.
அதனால் நம்ம அதை ஒன்றும் குறை சொல்லலை. அதில் ஒரு தரப்பில் ஒருத்தவங்களை விட்டுறது இன்னொருத்தவங்களை பிடிக்கிறதுங்கிறது சரியில்லை. ஆனாலும் உங்கள் சட்டத்தால் ஒரு மயிரும் பிடுங்க முடியாது என்பதை ஜெயலலிதா நிரூபித்து விட்டு போய்விட்டார். ஆகவே எங்கள் துரைமுருகனையோ எங்கள் பொன்முடியையோ அல்லது எங்கள் செந்தில் பாலாஜியையோ இன்னும் பிறரையோ ஒரு மயிரும் பிடுங்க முடியாது உங்கள் சட்டத்தால் என்பது இந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் தெரியும். அதனால் சட்டப்படி எதிர்கொள், யாரை கேளுங்க நாளைக்கே பேசுவாங்க, இதை நாங்கள் சட்டப்படி எதிர்கொள்வோம். ஏன்னா சட்டம் அவ்வளோ பலகீனமாக இருக்குங்கிறது நாட்டுக்கே தெரியும். என்ன இன்னைக்கு இந்தியா முழுக்க 2 கோடிக்கு மேற்பட்ட அரசு ஊழியர்கள் திருடுறான். அதில் சுமார் 20 லட்சத்துக்கு மேற்பட்ட அரசு ஊழியர்கள் 500 கோடியிலேருந்து 5000 கோடி வரைக்கும் சொத்து சேர்த்தவன். அதுக்கு மேலே பல்லாயிரம் கோடி சொத்து சேர்த்த அரசு அதிகாரிகள் இருக்கான். அவன் அத்தனை பேர் இன்றைக்கி வெளிநாடுகளில் கொண்டு போய் பணத்தை பதுக்கிட்டு இருக்கான். இப்படியே போச்சுன்னா ஒரு நாள் இந்தியா திவாலாயிரும். இந்தியாவே திவாலாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்திய அரசியல்வாதிங்க யார் அப்படியே கையில் மாட்டுற மாதிரி பணம் வச்சுருக்கான்? இப்போ எல்லாமே வரவு செலவு முழுக்க சேட்டுங்க கையிலையும் குஜராத்திங்க கையிலையும் மார்வாடிங்க கையிலையும் தான் இருக்குது. பணத்தை குடுக்கல் வாங்கல் முழுக்க அங்கே மூலியமாக தான் போகிறான். அவன் அங்கே பணத்தை ஒப்படைக்கவும் அது நேராக வெளிநாட்டுக்கு போயிடும். அவனுக்கு பணம் தேவைப்படுறப்ப டப்புன்னு இவனுக்கு இறக்கி கொடுத்துருவான் பணத்தை. அப்படி தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஓடிக்கிட்டு இருக்குது, இந்தியா முழுக்க ஓடிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வரவு செலவு பண்ணிகிட்டு இருக்கிறது சேட்டுங்க தான். வரியை தாறுமாறாக தங்கத்துக்கு போட்டு இன்னும் இதர பொருட்களுக்கு போட்டு உங்கள் குஜராத்திகளும் ராஜஸ்தானிகளும் பல்லாயிரம் கோடி பல லட்சம் கோடி சம்பாதிக்கிறதுக்கு வழிவகுத்தீங்களே, இதெல்லாம் ஊழல் இல்லையா? அயோக்கியத்தனம் இல்லையா? அதனால் துரைமுருகன் மீதான வழக்கை நாங்கள் எதிர்கொள்வோம். ஸ்டாலினை நீங்கள் ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. ஆனால் நாங்கள் எவ்வளவு பெருந்தன்மையாக அதானி மீது வழக்கு தொடுக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையும் வைக்காமல், எங்களுக்கு தர வேண்டிய 2000 கோடி பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை கூட சத்தம் போட்டு கேட்காம, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதிகளை கூட வேகமாக கேட்காம அமைதியாக இருக்கிற எங்கள் மீது நடவடிக்கை எடுப்பது சரியல்ல. நாங்கள் சட்டப்படி சந்திப்போம் என்பதை சொல்லி நன்றி தெரிவித்து முடிக்கிறேன். வணக்கம்.